Madharaasi படத்துக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரிய ஹைப் வரவே இல்லை. அது வந்து அவங்க பிளான் பண்ணியே அப்படி அடக்கி வச்சாங்களா இல்லை மக்களே அதை பெருசாக கண்டுக்கலையாங்கிறது தெரியல.
ம்.
பட் அவருடைய சிவகார்த்திகேயனுடைய முந்தைய படங்கள் மாதிரி இதுக்கு ஒரு பெரிய ஹைப்பு கிரியேட் ஆகலை.
ம்.
அதனால தான் இந்த ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் ஆன பிறகும் பார்த்தீங்கன்னா பல தியேட்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. பட் எப்பயுமே தெரியும்ல, ரிலீஸுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகி கூட ஃபுல்லாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸ் ஆகி முதல் காட்சியில் ஒரு நல்ல ரிப்போர்ட் கிடச்சிச்சின்னா அடுத்த நிமிஷமே ஆன்லைனில் வந்து மலை மலைன்னு டிக்கெட்லாம் புக் ஆகிடும்.
ம். இப்போ சிவகார்த்திகேயனோட அந்த சக நடிகர்கள்லாம் இருக்காங்க சார். இப்போ சிம்பு சார் இருக்கட்டும், Dhanush சார், அவங்க எல்லாருமே ஒரு ஒரு படி சீனியராக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களெல்லாம் விட சிவகார்த்திகேயன் வந்து ஒரு படி மேலே இருக்காரு சார். அதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்? அது வந்து ஓனா கிரியேட் ஆகுதா இல்லை அவர் வந்து கிரியேட் பண்ணிக்கிறாரா சார்? அதெல்லாம்?
கிரியேட் பண்ணது தான். சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாராக உருவானவர் கிடையாது, ஒரு ஸ்டாராக உருவாக்கப்பட்டவர்.
ம், ம். ஓகே.
இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்திருக்கிறது ஒரு கிளாமர் ஃபீல்டுக்கு வந்துருக்கீங்க. அப்போ உங்களை முன்னிறுத்தினால்தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதுதான் பேசிக் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் இப்போ சிம்பு போன்றவர்கள்லாம் அதெல்லாம் அவங்க வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கலை.
ம், ம்.
நம்மெல்லாம் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு, அதனால் நம்ம நிச்சயமாக இந்த உலகம் வந்து நம்மளை தலையில் வச்சு கொண்டாடுன்ட்டு அவர் ரொம்ப ஒரு அசிரத்தையான ஒரு ஆட்டிடியூடில் இருக்கார்.
ம். ம்.
ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த பின்னணியும் இல்லாமல் வந்திருக்கோம்.
ம்.
அப்போ நாம் தான் நம்மை வந்து என்ன இருக்குன்னா அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் ஆரம்பத்திலிருந்தே அந்த வேலையை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணார். என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய இந்த உயரத்துக்கு அவருடைய திறமை, உழைப்பு எந்த அளவுக்கு காரணமோ அதை விட ஒரு மடங்கு இந்த மார்க்கெட்டிங், செல்ஃப் மார்க்கெட்டிங் வந்து அவர் சரியாக பண்ணது தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
உதாரணத்துக்கு பாருங்கள், அவர் முதல்ல அப்படி வர்றாரு, ஒன்று ரெண்டு படம் நடித்த நிலமையிலேயே அவர் கூட ஆர்டி ராஜான்னு ஒரு நண்பர் இருந்தார்.
ம், ம். ஆ.
அதான் அவருடைய அவரு இவர் கோயில் கட்டி கும்பிட வேண்டிய ஒருத்தர் யாருன்னா ஆர்டி ராஜா.
ம்.
அவர் தான் சிவகார்த்திகேயனை வந்து ஒரு ஸ்டாராக டிசைன் பண்ணார். ஏன்னா இவருக்கு வந்து யார் ஜோடியாக நடிக்கணும், யார் டைரக்டரு, என்ன கதை, யார் ப்ரொடியூசரு, இந்த படத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகணும், அவ்வளோ வேலை பார்த்தார்.
ஓகே.
என்ன சிவகார்த்திகேயன் அப்படி வளர்ந்து வர்ற கட்டத்திலேயே ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, இந்த மாதிரி பெரிய ஹீரோயின் எல்லாம் இவருக்கு ஜோடியாக போட்டு மக்களை பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து திரும்பி பார்க்க வச்சதே அவர் தான்.
ம்.
ஸோ அதை வந்து இவர் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார். ஆகா, நம்ம இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ஆர்டி ராஜா ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அதுக்கப்புறம் இவரே செல்ஃபாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்களை விட சிவகார்த்திகேயன் ஒருபடி மேலே இருப்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணம்.